அனைவருக்கும் வணக்கம். சைனஸ் பிரச்சனை எப்படி வருகிறது, எப்படி அதிலிருந்து நாம் தப்பிக்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். சைனஸ் நம்முடைய மூக்கை சுற்றி எலும்புகளில் துளைகள் உள்ளன. இவற்றை சைனஸ் அறைகள் என்கிறோம். புருவத்தின் மேல் நெற்றியில் பிரண்டனல் என்ற அறைகளும், சற்று கீழே எத்மாய்டு அறைகளும், மூக்கின் இருபுறமும் கன்னத்தில் மேக்சிலரி என்ற சிற்றறைகளும் உள்ளன. இந்த சிற்றறைகள் காற்றால் நிரப்பப்பட்டிருக்கும். இவற்றின் ஏதாவது ஒரு அறையில் நீர் அல்லது சளி தங்கிய பின் சில காரணங்களால் அந்த அறை வாசல் அடைத்துக் கொள்வதால் சைனஸ் பாதிப்பு ஏற்படுகிறது. சைனஸ் பிரச்சனையின் அறிகுறிகள்: தலைப்பாரமாக இருத்தல், மூக்கடைப்பு, மூக்கில் நீர்வடிதல், அதிக தும்மல், தலைவலி ஆகியவை சைனஸ் பிரச்சனையின் முக்கியமான அறிகுறிகள். முற்றிய நிலையில் தொண்டை வலியும் இருக்கும். சிற்றறைகளிலிருந்து வெளியே வர வேண்டிய நீர் சளியாக மாறி கட்டியாக அடைத்துக் கொள்வதால் மூக்கடைப்பு, மூச்சு திணறல் ஏற்படுகிறது. ஒரு வாரம் தொடர்ந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டால் சரியாகிவிடும். தொடர்ந்து சளி இருக்குமானால் காது மூக்கு தொண்டை நிபுணரை சந்திப்பது நல்லது. சைனஸ் பிரச்சனை வந்தால் எப்படி தீர்க்கலாம்? சளி பரிசோதனை செய்து என்ன பாதிப்பு என கண்டறிந்து தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இரண்டு வாரங்களுக்கு மேல் நீடித்தால் எக்ஸ்ரே, சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்து சைனஸ் அடைப்பை சரி செய்யலாம். ஒரு சில நேரங்களில் சளி கட்டியாகிவிடும். மருந்து மாத்திரைகளால் குணப்படுத்த முடியாது. இதற்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலை வரும். இதில் எண்டோஸ்கோபி முறையில் அறுவை சிகிச்சை செய்து சளி கட்டியை அகற்றிவிடலாம். சைனஸ் பிரச்சனை வராமல் இருக்க சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். வீடுகளை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். மின்விசிறிகள் தூசி படிந்திருந்தால் உடனடியாக அதை அகற்ற வேண்டும். நாய், பூனை போன்ற வீட்டு செல்ல பிராணிகளின் எச்சம் மற்றும் முடி வீடுகளில் கிடப்பது சைனஸ் பிரச்சனையை ஏற்படுத்தும். குளிர்சாதன பெட்டியில் உள்ள ஃபில்டரில் தூசி படிந்தால் சைனஸ் பிரச்சனை ஏற்படும். அடிக்கடி அதை சுத்தப்படுத்த வேண்டும். அலுவலகங்களுக்கு செல்பவர்களுக்கு அலர்ஜியால் பாதிக்கப்பட்டு ஒருவர் தும்மும் பொழுது அதன் பாதிப்பு அலுவலகத்தில் உள்ள மற்ற எல்லாரையும் தொற்றிக்கொள்ள வாய்ப்புள்ளது. குழந்தைகள் தரமற்ற ஐஸ்கிரீம் சாப்பிடுவதால் காய்ச்சிய வடிகட்டிய தண்ணீரை குடிக்காமல் சாதாரணமான தண்ணீர் குடிப்பதால், குளிர்சாதன பெட்டிகளில் சரியான அளவில் பாதுகாக்காத ஐஸ்கிரீம் சாப்பிடுவதால் சைனஸ் பாதிப்புகள் குழந்தைகளுக்கு வரும். இதனால் பெற்றோர்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதுபோல வீடுகளை சுத்தம் செய்வதில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். வீடுகளை வெறுமனே பெருக்கி சுத்தம் செய்தால் மட்டும் போதாது. தண்ணீரால் தினமும் தரையை துடைக்க வேண்டும். சிலருக்கு காட்டன் மெத்தை, தலையணை போன்றவை அலர்ஜியை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட வீடுகளில் ஃபோம் வகையிலான மெத்தை, தலையணை பயன்படுத்துவது நல்லது. சைனஸ் பிரச்சனைக்கும் காது மூக்கு தொண்டைக்கும் தொடர்புண்டு. இவற்றில் ஏதாவது ஒன்று பாதித்தாலும் சைனஸ் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தும்மல் சளிதானே என அலட்சியமாக இல்லாமல் உடனடியாக கவனிக்க வேண்டும். அலட்சியமாக விட்டால் மூச்சு திணறலால் அவதிப்பட வேண்டி வரும். தொற்று பாதிப்புகள் வரவும் வாய்ப்புண்டு. நெற்றி சிற்றறைகளில் சேர்ந்த நீர் மூளை வரை சென்று மூளைக்காய்ச்சல் ஏற்படவும் வாய்ப்புள்ளது. இதில் கவனமாக இருப்பது நல்லது. சளி பிரச்சனைக்கு மருந்து கடைகளில் மருந்து மாத்திரைகளை வாங்கி சாப்பிடாமல் உடனடியாக மருத்துவரை அணுகுவது நல்லது. ஓரிரு வாரங்கள் தொடர்ந்தால் காது மூக்கு தொண்டை நிபுணரின் ஆலோசனை பெறுவது அவசியம். மூக்குத்தண்டு வளைவு இருந்தாலும் சைனஸ் பிரச்சனை வரும். அறுவை சிகிச்சை மூலம் மூக்குத்தண்டை சீரமைத்து விடலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.